Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து ரஞ்சித்தோட முகத்திரையை கிழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது எனக்கு அப்படிலாம் தெரியலங்க. ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யா இருக்கட்டும் ரெண்டு பேருமே நாங்க மூளை இல்லாத தற்குறிகள், எங்களுக்கு எதையுமே புரிஞ்சுக்கிற தன்மை இல்ல. நீங்க ஏஞ்சலா நடிக்க சொன்னா நாங்க டெவிலா நடிப்போம், டெவிலா நடக்க சொன்னா நாங்க ஏஞ்சலா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி கேவலமா கேமை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்குடா இந்த ரெண்டையும் உள்ள வச்சிருக்கீங்க, தூக்கி வெளியே போடுங்கடா, பாக்குறதுக்காக நல்லா இருக்கும். ஆமாங்க, நேத்துக்கான எபிசோட்ல பாத்திருப்பீங்க, முழுக்க முழுக்க ஜாக்கா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் அருணா இருக்கட்டும் நாங்க ரொம்ப நல்லவங்க, எங்களால மத்தவங்களை காயப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓவரா நடிச்சாலுங்க, பச்சையா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இன்னைக்கு ஏஞ்சலா நடிக்க சொன்னா இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து டெவில் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல ஜாக்லினோட ஹார்ட்டை புடுங்கிறதுக்காக டெவிலா இருக்கிற ஜெஃப்ரி, ரஞ்சித் இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து ஜாக்லினை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஜெஃப்ரி வந்து வின் பண்ணிடுறாரு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் வந்து ஜாக்லினை கலாய்ச்சேன், அவங்க திருப்பி கலாய்ச்சாங்க, அதனால அவங்களோட ஹார்ட்டை பறிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஹார்ட்டை கொண்டு வந்து கேமரா முன்னாடி காட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து ரஞ்சித் மேல செம கோவத்துல கத்திக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சித் நீங்க பண்றது எல்லாமே ரொம்பவே ஃபேக்கா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல கேவலமா புடிச்சு வச்சு ஹார்ட்டை புடிங்கிருக்கீங்க, இதெல்லாம் கேவலம் அப்படிங்கிற மாதிரி டெபுலா கத்திக்கிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து அவங்களோட நாடகத்தை அரங்கேத்துறாங்க. அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல அழுதா ஓட்டு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி முட்டாள்தனமான நம்பிக்கையில பல இடங்கள்ல அழுது டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரஞ்சித் எல்லாம் நம்பவே நம்பாதீங்க, 60 நாளா ரஞ்சித்தை பொறுத்தளவுல போலியா நடிச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரயானை கட்டி பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரஞ்சித் சொல்றாரு, என்னமா இது கேம் தானே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஜாக்லின் வந்து என்ன சார் கேமு, கேமுக்காக இதெல்லாம் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி அழுறாங்க. ரஞ்சித் விளக்கம் கொடுக்குறாரு, உன்னை ஏதாவது காயப்படுத்தணும்னா சொல்லு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல ஜாக்லின் வந்து, சார் உங்களெல்லாம் என் அப்பா மாதிரி நினைச்சிருந்தேன், நீங்க எல்லாம் இப்படி பேசும்போது என்னால தாங்கிக்கவே முடிஞ்சல, என்னோட மனசே வெடிச்சிருச்சு, எனக்கு அட்டாக் வந்துருச்சு, நான் செத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இந்த பொண்ணு ஓவரா பண்றாளே, கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற மானத்தையும் கெடுத்துருவா போலயே அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித் பதறாரு. அவரை பொறுத்தளவுல இந்த அம்மா உங்ககிட்ட இருந்து பறிச்ச ஹார்ட்டை வச்சுக்க, நான் விளையாடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி போறாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss பொறுத்தளவுல விளையாடுறதுக்காக டாஸ்க் கொடுக்குறாரு. ஆனா என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அந்த டாஸ்க்கை கெடுத்துருவோம், டாஸ்க்கை ஒழுங்கா விளையாட மாட்டோம் அப்படிங்கிறதுக்காகவே Bigg Boss வீட்டுல சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இந்த மூணு பேருமே ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கே இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.